Ramanathapuram அருகே நேற்று இரவு காரை வைத்து விபத்து ஏற்படுத்திய நபர் மீது ஐந்து பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்த கேணிக்கரை போலீசார் தனி இடத்தில் வைத்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இதுகுறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் சோனை முத்தன் வழங்கிட கேட்கலாம். சோனை முத்தன், வணக்கம். இந்த விபத்தினுடைய பின்னணி என்னவாக இருக்கிறது? அவரிடம் நடைபெறக்கூடிய விசாரணை தொடர்பான தகவல்கள் என்ன?
வணக்கம். அதாவது ராமநாதபுரம் அருகே நேற்று இரவு காரை வைத்து விபத்து ஏற்படுத்திய நபர் மீது கேணிக்கரை காவல் நிலையத்தில் ஐந்து பிரிவுகளில் தற்போது வழக்கு பதிவு செய்து தனியிடத்தில் வைத்து போலீசார் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். ராமநாதபுரம் அருகே உள்ள அம்மன் கோயில் பகுதியில் நேற்று இரவு பரமக்குடி பகுதியைச் சேர்ந்த ராம் பிரபு மற்றும் அந்த அம்மன் கோயில் கிராம இளைஞர்களிடையே முன்னதாக சிறு விபத்து தொடர்பான ஒரு வாக்குவாதமானது ஏற்பட்டு வாக்குவாதம் முற்றி போய் அந்த பரமக்குடி பகுதியைச் சேர்ந்த ராமபிரபு என்பவர் ராமநாத பிரபு என்பவர் வந்து காரை ஓட்டி வந்து இந்த இளைஞர்கள் ஆஹ் மற்றும் அந்த பகுதியில் நின்றிருந்த கிராமத்தினர் வந்து பதினஞ்சுக்கும் மேற்பட்டோரை இடித்து விபத்து ஏற்படுத்திய சம்பவத்துல பதினஞ்சுக்கும் மேற்பட்டோர் வந்து காயமடைந்து ராமநாதபுரம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை
வைத்தி, பிரைவேட் லிமிடெட் கம்பெனி ஆரம்பிக்கலாமா இல்லை பார்ட்னர்ஷிப்பில் ஆரம்பிக்கலாமா?
எது கன்ஃபியூஷன்? ஒரு எக்ஸ்பர்ட் கிட்ட பேசிடுவோம்.
எப்படி?
Boss Wallah.
Boss Wallah. Be the boss.
மற்றும் வந்து மதுரை ராஜாஜி மருத்துவமனையில சிகிச்சை பெற்று வர நிலையில சிகிச்சை பலனின்றி தெற்கு தெருவை கிராமத்தைச் சேர்ந்த சாத்தையா என்பவர் வந்து உயிரிழந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியிருந்தது. இந்த நிலையில இந்த விபத்தை ஏற்படுத்திய ராமநாதபுரம் மீது கேணிக்கரை போலீசார் கொலை முயற்சி உள்ளிட்ட ஐந்து பிரிவுகளின் கீழ வந்து இந்த வழக்கு பதிவு செய்து அவரை வந்து விசாரிச்சு வர்றாங்க. உயிரிழந்த சாத்தையாவின் உடல் வந்து தற்போது ராமநாதபுரம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில உடற்கூறு ஆய்வுக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் சற்று நேரத்துல அவரது உடற்கூறு ஆய்வானது நடைபெற்று அவருடைய உறவினர்களிடத்தில் ஒப்படைக்கப்பட இருக்கிறது. இதற்காக அந்த ராமநாதபுரத்திலிருந்து பல்வேறு பகுதியிலிருந்து போலீசார் ஏராளமானோர் குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். மேலும் வந்து அவருடைய உறவினர்களும் அந்த மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை வளாகத்தில் வந்து குழுமி இருக்கக்கூடிய காட்சிகளை நாம் பார்த்து வருகிறோம். இந்த விபத்து சிக்கி படுகாயமடைந்தவர்கள் தற்போது ஐந்து பேர் வந்து ராமநாதபுரம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையிலும், மீதி இருக்கக்கூடிய ஏழு நபர்கள் வந்து மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனையிலும், தனியார் மருத்துவ இரண்டு நபர்கள் என சிகிச்சை பெற்று வர்றாங்க. ஒரு சிறு பிரச்சனைக்காக காரை வெற்றி ஏற்றி கொலை முயற்சி ஈடுபட்ட சம்பவம் ராமநாதபுரம் பகுதியில பெரும் சோகத்தையும் பரபரப்பையும் ஏற்படுத்தி இருக்கிறது.
உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி சோனை முத்தன்.